Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு இதில் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 348ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 305ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 15 16 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 72% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 0.2% குறைஞ்சிருக்கு. Q to கியூன்னு பெர்ஃபார்ம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இப்போ வந்து இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 5 ரூபா 40 பைசான் இருக்கு. இப்போ இதில் வந்து இபிஎஸ் வந்து அப் ட்ரெண்டில் இப்போ வந்து டவுன் ட்ரெண்டுக்கு போயிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூஸ் எல்லாம், இதில் கொடுத்துருக்கிற வேல்யூஸ் எல்லாம் போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுத்த வேல்யூ. இப்போ நம்ம இந்த ரெண்டு குவார்ட்டராக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே டவுன் இது வந்து இபிஎஸோட டிடிஎம் கீழே குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அதே மாதிரி க்ரோத்தும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மைனஸில் தான் போயிருக்கு. நம்ம பழசை ரெஃபர் பண்ண வேண்டியதில் புது பேட்டர்ன் நம்ம ஏதாவது வருதாங்கிறத ஃபியூச்சரில் செக் பண்ணிக்கலாம். எம்எஃப் இந்த சூழலில் எம்எஃப் தன்னோட ஹோல்டிங் வந்து 1.34% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐ தன்னோட ஹோல்டிங்கை 0.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது, கவனத்தில் கொள்ள வேண்டியது. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தோம்னா 245லேருந்து 347, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 495க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கு. இந்த ப்ரைஸ் அலைன்மெண்ட் எல்லாத்தையும் நான் சார்ட்டில் அலைன் பண்ணி வச்சிருக்கிறேன். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 304, பிரேக் பாயிண்ட் 304, R1 316. So இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நடுவில் தான் கொஞ்ச காலமாக கிட்டத்தட்ட 25 அக்டோபர் 2024லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாசமாக மூணு வாரமாக இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ இவன் கீழே உடச்சு போனான்னா S1 276, S2 246, S3 234க்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேலே உடச்சு போனால் 316 உடச்சு போனான்னா R2 347, அதையும் உடச்சி ஒரு பெரிய நல்ல புல்லிஷ் வந்துச்சுன்னா R3 495க்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட ஏன்னா 150ங்கும்போது 75 ரூபா கிட்டக்க வருது மிட் பாயிண்ட். 150 ரூபானாக்கா கிட்டத்தட்ட 75 ரூபான்னு வருது. 75 ரூபா நம்ம போட்டோம்னாக்கா 420 ரூபா வரும். மிட் பாயிண்ட் நம்ம இங்கே கால்குலேட் பண்ணிக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். 420 அப்ராக்சிமேட்டாக 415லேருந்து 420 கிட்டக்க வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல 420லேயும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல். இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் 304 கீழே உடச்சு போகணும். 304 இவன் வந்து பிரேக் பாயிண்ட் அண்ட் R1க்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சான்னா S1 276, S2 246, S3 234. Break பாயிண்ட்டை மேலே உடச்சு R1 316 உடச்சு ஒரு அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனானாக்கா R2 347, அதுக்கப்புறம் வந்து R3 495. R2க்கும் R3க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இது தோராயிரமாக ஒரு 420 ஒட்டி வரும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.